Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் திரு நிரஞ்சன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு தான் பேசியிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Parliament வளாகத்தில் தொடர்ச்சியாக போராட்டம் போய்கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அதானி குறித்தான போராட்டம் நடந்ததை பார்த்தோம். ஆனா இப்ப அம்பேத்கரை இழிவுபடுத்தியதாக congress குற்றச்சாட்டை முன்வைத்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. அந்த நாடாளுமன்ற வளாகம் எப்படி இருக்கிறது? இங்கிருந்து கேட்கும் பொழுதே கூட தூரத்தில் அந்த எம்பிக்களுடைய போராட்ட முழக்கங்கள் கேட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குது அந்த இடத்துல?
உண்மையை சொல்லணும்னா என்ன பாரதிய ஜனதா கட்சி இந்த பார்லிமெண்ட் செஷன்ல என்னென்னலாம் பண்ணணும்னு அவங்க ஒரு அஜெண்டா பிக்ஸ் பண்ணியிருந்தாங்களோ, அவங்க பில்ஸ் என்னென்னலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு வச்சிருந்தாங்களோ, கிட்டத்தட்ட அது எல்லாமே அவங்க ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்க குறிப்பிட்ட மாதிரிதான் அதானி விவகாரம் தொடங்கி வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு எங்களுக்கு கூடுதல் நிதி வேணும்னு பிரியங்கா காந்தி போராட்டம் தொடங்கினதுல இருந்து தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும்னு திமுக உள்ளிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் எழுப்புனது அப்படின்னு நிறைய விஷயங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமே. இன்னும் சொல்ல போனா இந்த செஷன் ஸ்டார்ட் ஆனப்பவே சம்பல் அந்த விஷயம் தெரியும், இந்த மசூதி விவகாரம், அது சம்பந்தமா ஏற்பட்ட துப்பாக்கி சூடு, இதுக்கு நியாயம் கேட்டு சமாஜ்வாதி கட்சிகள்லாம் வந்து தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இது எதுவுமே பெரிய அளவிலான விவாதத்துக்கே வரல. ஒரு ரெண்டு மூணு நாள் தான் வந்து கொஸ்டின் ஹவரே வந்து நடந்தது. அதுக்கப்புறம் பெரிய அளவுல விவாதம் எதுவுமே நடக்கல. இந்த இந்த செஷன்ல ப்ராப்பரா நடந்தது வந்து இந்த அரசியல் சாசனம் சம்பந்தமான விவாதம் வந்து ரொம்ப டீட்டெயில்டா போச்சு. அதுலயும் வந்து எதிர்கட்சிகள் எங்களுக்கு முழுமையான வாய்ப்புகள் கிடைக்கப்படல, ஆஹ் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களுக்கு தான் வந்து அதிக வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டதுன்னு தான் சொன்னதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கருக்கு எதிராகவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நோட்டீஸ் கொடுத்தது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. அவர் ஒரு தலைபட்சமா நடந்துக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லி, சோ இது எல்லாமே நடந்துட்டு இருந்த சூழல்ல இப்போ கிட்டத்தட்ட முடியிற ஓரம், செஷன் முடியிற ஓரத்துல இந்த அம்பேத்கர் விவகாரம் தான் இப்போ நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா போக முடியுது. கோர்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடிதான் இருக்கிறேன், கொஞ்சம் வெயிலா இருக்கிறதுனால சரியா தெரியாம இருக்கும். உள்ள எல்லா எதிர்கட்சிகளுமே கடுமையான முறையில போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வராங்க. இதுல ரொம்ப கவனிக்கப்படக்கூடிய விஷயம், வெறும் congress கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் பிணக்குல இருந்தாங்க.
ஓகே.
இப்ப அந்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு தெரியும், சரி வர எதிர்கட்சிகளுக்கு இடையில ஒரு மாதிரி ஒத்துமை இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையெல்லாம் வந்துட்டு இருந்தது.
ம்
அது எல்லாமே இன்னைக்கு மறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
எல்லாருமே ஒருமித்த குரல்ல அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நீல கலர் ட்ரெஸ் போட்டு பிரியங்கா காந்தி தொடங்கி, டி ஆர் பாலு தொடங்கி, அத்தனை முக்கிய தலைவர்களுமே இன்னைக்கு இங்க வந்து ரேலி போறாங்க, உள்ளே ரேலி போறாங்க. எல்லார் கையிலையும் அம்பேத்கருடைய போட்டோஸ் வச்சிருக்கிறாங்க. அங்க மெயினா வந்து அந்த படிக்கட்டு மாதிரி இருக்கும், அந்த படிக்கட்டு வழியா போகக்கூடியது அந்த பார்லிமெண்ட்டுக்கு உள்ள நுழையக்கூடியது. அங்க வழிமறிச்சு அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில congress கட்சிக்கு எதிராக போராட்டங்களை வந்து தொடங்கி இருந்தாங்க. அதுதான் பெரிய விஷயம் இன்னைக்கு.
நீங்க குறிப்பிடுற இந்த விஷயம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த நாடாளுமன்றம் இந்த புதிய அரசாங்கம் அமைந்ததற்கு பிறகு ஆளும் கட்சி ரெண்டு தடவை ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒண்ணு பழைய எமர்ஜென்சி எதிர்த்து ஒண்ணு, இப்போ ஒருக்க மறுபடியும் காங்கிரஸை கண்டித்து உள்ளுக்குள்ள ஆளும் கட்சி போராட்டம். இந்த போராட்டத்துல பாஜக எம்பி ஒருத்தர் தாக்கப்பட்டதாக தலையில் கை வைத்துக் கொண்டு அவர் இழுத்து செல்லப்படுறாரு. என்ன நடந்தது அந்த இடத்துல?
ஆஹ் அதான் ஆஹ் congress கட்சி மாதிரியான எதிர்கட்சிகள்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு போட்டியா இப்ப கூட நம்ம இப்ப இருக்கிறது Parliament போகக்கூடிய அந்த சீட்டு தான். இங்க பாஜகவை சேர்ந்த இளைஞர் அணி தலைவர்கள்லாம் வந்து இன்னைக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஜஸ்ட் அந்த போயிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துலதான் congress கட்சியுடைய இளைஞர் அணி அலுவலகம் அப்படின்றது இருக்கு.
ஓகே
ஸோ ரெண்டு பேருக்கு இடையில இப்ப ப்ரொடெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இங்க இப்ப என்ன ஆகும்னு தெரியல, ஒரு மாதிரி டென்ஷனான சுச்சுவேஷனா தான் இருக்கு. ஸோ நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் அதே தான். இப்ப எதிர்கட்சிகளுக்கு போட்டியா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த என்டிஏ கூட்டணியை சேர்ந்தவங்களும் ப்ரொடெஸ்ட் வந்து பண்ணாங்க. அதுல பாரதிய ஜனதா கட்சியினர் தான் பெரிய அளவுல இருந்தாங்க. அதிமுகவை சேர்ந்தவங்களோ இல்ல அவங்க கூட்டணி இல்லைன்னா கூட அவங்க எந்த போராட்டத்திலும் கலந்துக்கலாம இருந்தாங்க. அது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ அவங்க எதுலையுமே கலந்துக்காம இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. மற்றபடி அவங்க கூட்டணியில இருக்கக்கூடியவங்களே நிறைய பேர் அந்த ப்ரொடெஸ்ட்ல இல்லாம இருக்காங்க. இப்ப அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய அந்த படிக்கட்டு இருக்கக்கூடிய இடத்துல பாரதிய ஜனதா கட்சியினரும் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அம்பேத்கரை எழுபது வருஷமா congress தான் வந்து அவமதிச்சது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவித்து அவங்க போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அதுல rahul gandhi யாரோ ஒரு எம்பியை தள்ளுனதாகவும் அந்த எம்பி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த, நமக்கு தெரியும் பிரதாப் சாரங்கி ஒடிசாவை சேர்ந்தவர், இந்த மிஷினரி ஃபாதர் எரித்து கொள்ளப்பட்ட விவகாரம் அதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தர், அந்த எம்பி தான் வந்து அவர் முன்னாள் அமைச்சரும் கூட இப்ப அவர் எம்பியா இருக்கிறாரு.
ஓகே
அவரு காயம் அடைஞ்சிட்டாரு. அவருக்கு கீழே விழுந்ததுல அவருக்கு அந்த படிக்கட்டுல விழுந்து தலையில அடிபட்டுருச்சு, ரத்தம் வருது அப்படின்னு உடனடியா அங்கிருந்து ஆம்புலன்ஸ் வரப்பட்டது. அதுல ஆக்சுவலா முதல்ல வேற ஒரு எம்பி பேரு தான் வந்துச்சு, அதுலயே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. அப்புறமா தான் இவரு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க.
ஓகே
மத்திய அமைச்சர்கள் சிவராஜ் சிங் சௌஹான் இப்ப நேரம் ரீச் ஆயிருப்பாரு, ஹாஸ்பிட்டல் ரீச் ஆயிருப்பாரு. மற்ற அமைச்சர்களும் ஒவ்வொருத்தரா போக போறாங்க. சோ இவங்க பண்ணக்கூடிய அளவுக்கு அதுக்கு ஈக்குவலா நாங்களும் பண்றோம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினரும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவருக்கு அடிபட்டிருக்கு. ஆனா rahul gandhi அதை மறுத்திருக்கிறாரு. நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல, இவ்வளவு கூட்டம் இருக்கிறப்போ நான் எப்படி ஒருத்தவங்க மேல நான் வந்து அப்படி பலத்தை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு. பட் ஆனா கிரண் ரிஜிஜு தொடங்கி முக்கிய அமைச்சர்கள் பலரும் rahul gandhiக்கு எதிராக தனது கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வர்றதையும் பார்க்க முடியுது. சோ ஒரு மாதிரி போட்டியா போய்கிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த
இப்ப அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? இப்ப தள்ளி விட்டுட்டாருன்றது மிகப்பெரிய அலிகேஷன். அடுத்த கூட்டத்தொடர்ல இதை வைத்தே பெரிய அளவுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. மற்ற ஃபுட்டேஜஸ் எல்லாம் கிடைக்குது, அந்த தள்ளி விட்ட இடத்துல சிசிடிவி இருக்கா? அதற்கான காட்சிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களுமே ஹைலி செக்யூர்டு, எல்லாமே சிசிடிவி கேமராக்கள் எல்லாமே பக்காவா இருக்கக்கூடிய இடம். நம்ம சிசிடிவி கேமரான்றது கூட ரெண்டாவது, அது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகலாம், அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. பட் ஆனா அங்க அத்தனை ஊடகங்களும் அங்க இருந்திருக்காங்க. ஏன்னா ப்ரொடெஸ்ட் பண்றாங்கன்றப்போ ஊடகங்கள் அத்தனை பேருமே கையில செல்போன் வச்சிருந்திருக்கலாம். இப்ப நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் போன்லாம் எடுத்துட்டு போறல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா நிறைய முக்கியமான செய்தி ஏஜென்சிகளுக்கு அந்த நுழைவாயில் பகுதி எல்லாத்துலயுமே போய் பண்றதுக்கு ஆக்சஸ் இருக்கு. எல்லா எம்பிங்க கையிலுமே போன் இருக்கு, எல்லாருமே அவங்களும் அதை வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படியான வீடியோ காட்சிகள், அவர் தள்ளின மாதிரியான வீடியோ காட்சிகள் இப்ப மணி ஒன்னு ஆகுது, இப்ப வரைக்கும் பெரிய அளவுல எதுவும் வரல. பட் ஒருவேளை உண்மையா இருக்கும் பட்சத்துல இல்ல பொய்யா இருக்கும் பட்சத்துல ரெண்டு தரப்புல இருந்து ஏதாவது ஒரு தரப்பு நிச்சயமா கொடுப்பாங்க. பட் ஒருவேளை rahul gandhi இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு, அவர் தள்ளினது உண்மை அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சியினர் இதை ரொம்ப பெரிய அளவுல நாடாளுமன்றத்துல எடுத்துட்டு போவாங்கன்றதுல சந்தேகமே இல்லை இந்திரா.
amit shah மேல congress கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய திரிணாமுல் congress உறுப்பினர்கள் பல பேரும் வந்து இப்போ உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க, ambedkar இழிவுபடுத்தி பேசியது தொடர்பாகவும் மற்ற விவகாரங்கள்லையும். இதுல amit shah இது ஏஐ மூலமாக சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. நம்ம எல்லாருமே நேரலையிலேயே பார்த்தோம், அந்த காட்சிகள் கூட இருக்கிறது. ஆனா அவர் எதை ஏஐல சித்தரிச்சதா சொல்றாரு? சபாநாயகர் இதன் மீது நடவடிக்கை என்ன எடுக்க வாய்ப்பு?
ஆஹ் இப்ப ஏஐ பயன்படுத்தி அந்த அந்த நேத்து அவரோட பிரஸ் கான்பரன்ஸ்ல இருந்து அதுக்கப்புறமா பாரதிய ஜனதா கட்சியினருடைய மூ மூத்த தலைவர்கள் பலரும் வந்து அந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. இதுல நம்ம ரெண்டு விஷயமா ஒண்ணு பார்க்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு, நாடாளுமன்றத்துல நடக்கக்கூடிய அத்தனையுமே எல்லாமே ரெக்கார்ட் ஆகும், ஆஹ் அவை குறிப்புல ஏறும், வீடியோவும் வரும். அது நாடாளுமன்றத்துக்கான செயல்படக்கூடிய அரசு கீழே இயங்கக்கூடிய சன்சத் டிவி, ராஜ்யசபா, lok sabha. இதுல ரொம்ப கவனம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இருந்து தான் பிராந்திய மொழிகள், தமிழ், மலையாளம் இந்த மாதிரியான மொழிகள்ல மொழிபெயர்ப்பு பண்ணக்கூடிய விஷயங்களும் நேரலையில பண்ணப்படுது. கிட்டத்தட்ட பன்னெண்டு யூடியூப் லைவ் வந்து சன்சத் டிவியில இருந்து மட்டுமே பண்ணப்படுது. ஸோ ஏதாவது ஒரு வகையில அது கண்டிப்பா ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஆஹ் ஏஐ மூலியமா பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா இந்த விஷயம் உடனே வெளியே வந்துச்சு. அதாவது ambedkar பத்தி அவர் பேசினாருன்னு சொன்ன அடுத்த சில மணி நேரங்கள்லயே இந்த விவகாரம் ஆஹ் எழுப்பப்பட்டுருச்சு. நேற்று காலையிலேயே மாணிக்கம் தாக்கூர் இந்த விவகாரத்தை பத்தி விவாதிக்கணும் அப்படின்னு ஒத்திவைப்பு நோட்டீஸ் கொடுத்திருந்தாரு. அதாவது நான் சொல்றது இன்னிலிருந்து இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மணி நேரத்துக்கு முன்னாடியே மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து கொடுத்துட்டாங்க. நிறைய எம்பிக்கள் கொடுத்திருந்தாங்க. மக்களவையுடைய எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய rahul gandhi ஆஹ் பிரிவிலேஜ் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாரு amit shahவுக்கு எதிராக. அதே மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே கொடுத்திருக்கிறாரு, டெரிக் ஓப்ரைன் திரிணாமுல் congress கட்சியில இருந்து கொடுத்திருக்காங்க. Samajwadi they are discussing, so அவங்களும் இன்னைக்கு பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை சித்தரிச்சது அப்படின்னா எல்லா ஊடகங்களும் பயன்படுத்தியிருப்பாங்க. நீங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களுமே அந்த காட்சிகளை வந்து நேற்று ஒளிபரப்புனதையும் நம்ம பார்க்க முடியுது. நேற்று பா- congress கட்சி டெல்லியில மல்லிகார்ஜுன கார்கே பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. நான் அந்த பிரஸ் மீட்டுக்கு பர்சனலாவே போயிருந்த செய்தி சேகரிக்கிறதுக்காக. அப்போ அவங்க அதை வந்து ஒளிபரப்பி பா காட்டியிருந்தாங்க. ஸோ அப்படின்னா இது ஏஐல சித்தரிச்சது அப்படின்னா ஆஹ் எப்படி இது எத்தனை பேரும் எப்படி பயன்படுத்துவாங்க, அவர் வழக்குகள்லாம் தொடருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
எத்தனை பேர் மீது வழக்குகள் தொடரப்படும், எத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இதெல்லாம் வந்து பெரிய அளவுல கேள்வி. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா ஏஐ எந்த அளவுக்கு த்ரெட்டனா மாறி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நாடாளுமன்றத்துல மத்திய உள்துறை அமைச்சர் மிக முக்கியமான ஒரு விவகாரத்துல பேசின விஷயம் ஏஐ மூலியமா எடிட் பண்ணப்பட்டு இன்னைக்கு நாடு முழுவதும் இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு. நாளைக்கு ஒரு அண்டை நாடு கூடலான பேச்சுவார்த்தை நடக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் நடக்கலாம், இல்ல எது வேணாலும் நடக்கும். அப்போ இந்த மாதிரி மாத்தப்படுதுன்னா அது தேச பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கேள்வியை வந்து எழுப்புறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் மத்திய உள்துறை அமைச்சருடைய அந்த குற்றச்சாட்டையும் நம்ம அப்படியே மறுதளிச்சு போக முடியாது. அவர் இல்லாம சொல்ல மாட்டாரு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்கோர்ஸ் அவங்க கிட்ட தான் எல்லாமே இருக்கு. ஸோ இன்டெலிஜென்ஸ் மூலியமா அவங்க என்ன சொல்றாங்க, இது எந்த அளவுக்கு ஒருவேளை உண்மையா இருக்கும் பட்சத்துல அது பயங்கர பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இன்னொரு பக்கம் இந்த கூட்டத்தொடர் அடுத்து எப்படி தொடரப்போகிறது, இந்த கூட்டத்தொடர் முடிய போகுது, இந்த கேப்புக்குள்ள ஜேபிசி வேற கான்ஸ்டியூட் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பும் ஓம் பிர்லா அவர்களுக்கு இருக்கு. ஆஹ் கட அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தான மசோதாக்கள்ல இந்த கூட்டத்தொடர் முடிகிறதுக்குள்ள அவர் ஜேபிசி கான்ஸ்டியூட் பண்ணலன்னா பில்லு லேப்ஸ் ஆயிரும். இப்ப அந்த ப்ராசஸ் எல்லாம் கூட தடைபடுமா? அடுத்த கூட்டத்தொடர் எப்படி நடக்க போகுது, இதை எப்படி பாக்குறது?
நான் நான் பாக்குற வரைக்கும் பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கே அவங்க சொந்த ஊருங்களுக்கு போறதுக்கு பிளைட் டிக்கெட் போட்டாங்கன்ற மாதிரி தான் எனக்கு கிடைக்குது. ஸோ இன்னைக்கே நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா ரெண்டு மணிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. பட் இப்ப வரைக்கும் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல, செஷன் எதுவும் கண்டினியூ ஆகுற மாதிரி தெரியல. நேற்றும் அதே மாதிரி தான் ரெண்டு மணிக்கு பில்லு வருது, அதனால ரெண்டு மணிக்கு மேல கொஞ்சம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் சொல்லப்பட்டிருந்தது. ஸோ அதிகாரிகள் எல்லாருமே ரெண்டு மணிக்கு தயாரா இருங்க, ஒத்தி வைக்கப்படாது, தயாரா இருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா நடக்கல. இன்னைக்கும் சில பில்லுகள்லாம் வந்து அவங்க அறிமுகப்படுத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. பட் நடக்குமான்றது தெரியல. இவ்வளவு பெரிய ப்ரொட்டஸ்ட் போயிட்டு இருக்கும் பொழுது அது நடக்குமா என்னன்றது தெரியல. ரெண்டாவது, நேற்று அந்த ஏஐ விஷயமா நீங்க கேட்கும் பொழுது இன்னொரு டக்குன்னு இப்ப ஞாபகத்துக்கு வருது. நேற்று பிரதமர் நரேந்திர மோடி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ட்விட்டுகள் வந்து போட்டிருந்தாரு congress கட்சியை கடுமையா விமர்சிச்சு. அப்போ அதுல அவர் எதுவுமே இது ஏஐயால சித்தரிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதுவும் குறிப்பிட, என்னோட நாலேஜுக்கு நான் கரெக்டா சொல்றேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
அதை பத்தி அவர் எதுவும் குறிப்பிடலைன்னு நினைக்கிறேன். அப்ப பிரதமர் அதை பத்தி எதுவும் குறிப்பிடாம இருக்கிறாரு. பட் பல மணி நேரங்கள் கழிச்சுதான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. நிச்சயமா அரசு அது சம்பந்தமா இருப்பாங்க. ஏன்னா எழுப்பியிருக்க குற்ற குற்றச்சாட்டுன்றது ரொம்ப சாதாரணமானது இல்லை. நீங்க கேட்ட மாதிரி Parliament செஷன் இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு எங்கேஜிங்கா நடக்கும் அப்படின்னா சந்தேகத்துக்குரிய விஷயம் தான். அப்கோர்ஸ் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. ஆனா அது அதுக்கு முன்னாடியே ஒத்தி வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. ஏன்னா லாஸ்ட் ஒரு மூணு நாள் செஷனா நம்ம பார்த்திருக்கிறோம், ஒரு நாளைக்கு முன்பாகவே ஒத்தி வைக்கப்படும். நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊர்களுக்கு போறதுக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் போட்டாங்க. பெருசா நடக்காது.
ம்.
ஜேபிசியை பொறுத்த வரைக்கும் குழுக்கள் எல்லாமே அமைச்சிட்டாங்க. congress கட்சியிலிருந்து பிரியங்கா காந்தி அந்த மாதிரி முக்கிய தலைவர்கள் எல்லாமே குழு போட்டுட்டாங்க. ஸோ அது சபாநாயகருடைய உரிமைக்கு கீழே இருக்கக்கூடியது. அவர் என்ன டிசைட் பண்றாருன்றதை பார்க்க வேண்டியதா இருக்கு. பட் அனுப்பிச்சாச்சு, அது ஒன்றும் பெருசா அதுல ஒன்றும் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நாடாளுமன்ற நிகழ்வுகளுக்கும் அதுக்கும் பெரிய அளவிலான தொடர்புகள் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரைட். நிறைய விஷயங்கள் அங்கிருந்தபடி எங்களுக்கு பல விஷயங்கள் தெரியாத விஷயங்களையும் ஷேர் பண்ணிருக்கீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களோடு முதல் முறையாக ஒரு வெளி ஊடகத்திற்கு நேர்காணலுக்காக இணைந்து பேரலைக்கும் அதை கொடுத்ததற்கு மிக்க நன்றி தோழர்.
ரொம்ப ரொம்ப நன்றி.